வணக்கம் DANTV நேயர்களே, மற்றொரு படித்ததில் சுவைத்தது நிகழ்வோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சென்ற வாரம் திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்கள் எழுதிய இணைகரத்தின் அயற்கோணங்கள் என்ற அந்த சிறுகதை தொகுப்பு நூலிலிருந்து இணைகரத்தின் அயற்கோணங்கள் என்ற சிறுகதை பற்றிய கருத்துக்களை வழங்கியிருந்தேன். இந்த வாரம் அவரின் இதே சிறுகதை தொகுப்பு நூலிலிருந்து மற்றொரு சிறுகதை ஒன்று பற்றிய கருத்துக்களை வழங்கலாம் என்று எண்ணி இருக்கின்றேன். சென்ற வாரம் வைரஸ் வழங்கிய கதையிலிருந்து மாறுபட்ட ஒரு சிறுகதையாக இருக்கின்றது. அறிவியல் சார்ந்த ஒரு சிறுகதையாக இருக்கின்றது. வைரஸ் ஒன்றின் வாக்குமூலங்கள் என்ற தலைப்பிலே அவர் சிறுகதையை அந்த தொகுப்பு நூலிலே வழங்கியிருக்கின்றார். இது ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு சிறுகதையாக பார்க்கப்படுகிறது. இந்த சிறுகதை எழுதப்பட்ட காலம் 2021ஆம் ஆண்டு. முதன் முதலாக சிறுதிறன் இதழிலே அந்த சிறுகதையை அவர் வழங்கியிருந்தார். அந்த சிறுகதை பற்றிய கருத்துக்களை இப்பொழுது உங்களுடன் வழங்கலாம் என்று எண்ணுகின்றேன். வைரஸ் எப்படி வாக்குமூலங்கள் வழங்குகின்றது என்று சிந்திக்க தோன்றுகின்றது. நிச்சயமாக அந்த கதையை நாங்கள் வாசிக்கின்ற பொழுதுதான் எவ்வாறான நிலையிலே அந்த கதை எழுதப்பட்டிருக்கின்றது, வாக்குமூலங்கள் எவ்வாறு வைரஸ் பதிவு செய்ததை பற்றி சிந்திக்கலாம். இவரது சிறுகதை தொகுப்பு நூலுக்கான அணுந்துரையை இருவர்கள் வழங்கியிருந்தார்கள். புலோரியூர் ரத்னவேலன் என்றவரும் தென்கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி ரகுவரன் சார் அவர்களும் வழங்கியிருந்தார்கள். இருவரும் அவர்களது சிறுகதைகளுக்கு அணுந்துரை வழங்கியிருந்தாலும் அதிலே இன்று நான் உங்களுடன் கதைத்து கொண்டிருக்கின்ற இந்த நூல் பற்றிய சிறுகதை பற்றிய விமர்சனங்களும் அடங்கி இருக்கின்றது. ரகுவரன் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னார், இந்த வைரஸ் வந்து யாழ்ப்பாணத்து தமிழிலே பேசுகின்றார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப இந்த சிறுகதை ஊடாக எழுத்தாளர் என்ன சொல்ல வருகின்றார், அந்த சிறுகதை எழுதப்பட்ட காலம் காலம் கொரோனா காலம். இப்போ கொரோனா பெருந்தொற்று ஏற்பட்டிருந்த பொழுது யாழ்ப்பாணத்து சமூகவியலில் எவ்வாறான மனநிலையில மக்கள் இருந்தார்கள், அவர்களுடைய வாழ்விக்கோலங்கள் எவ்வாறு இருந்தது, அதே போல் வந்து உலக நாடுகள் பலவற்றில் எவ்வாறான நிலைமைகள் இருந்தன என்ற விடயங்கள் அவற்றை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு அறிவியல் சார்ந்த புனைவாக இந்த சிறுகதையை வழங்கியிருக்கின்றார். இந்த சிறுகதையின் தொடக்கத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வைரஸ் ஒரு இடத்தை சொல்வதாக குறிப்பிடுகின்றார். தான் தான் இந்த கூர்ப்புல முதல் உயிரியன்னு சொல்லி. ஆனால் அதை தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது விஞ்ஞானிகள் மத்தியிலே வைரஸுக்கு தெளிவான ஒரு இடம் இல்லை என்று, அதை உயிரி என்று சொல்லுகின்ற ஒரு நிலையும் உயிர் இல்லை என்று சொல்லுகின்ற நிலையும் இருக்கின்றது. அப்போ இந்த நிலையில விஞ்ஞானிகள் மத்தியிலே இவ்வாறான விமர்சனம் இருக்கின்ற பொழுது வைரஸு எப்படி வாக்குமூலம் கொடுக்கலாம்? இப்போ கதையின் ஓட்டம் உண்மையிலே வைரஸை உருவாக்கி வைரஸு இந்த சூழலில் பல்வேறுபட்ட இடங்களில் இருக்கின்றது. மக்கள் பல்வேறுபட்ட சூழலில் சமூகவியல் நிலைகளில் வாழ்வியல் பழக்க வழக்கங்கள் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். அவற்றை பழக்க வழக்கங்கள் பற்றிய கருத்துக்களை வழங்குகிறார் இந்த வைரஸ் சில நியாயங்களை வெளிப்படுத்துகிறார். அப்போ வைரஸ் ஒரு கட்டத்தில் குறிப்பிடுது அப்படின்னா, பூமி 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்னர் ஒரு அண்டத்தில் நிகழ்ந்த ஒரு பெரு வெடிப்பால் உருவானது. அப்போ பூமி படிப்படியாக வெப்பநிலை குறைந்து குளிர்ச்சி அடைகின்ற பொழுது பல ஆண்டுகாலம் தொடர்ச்சியான மழை பொழிந்தது. அதனாக 3.5 பில்லியன் வருடங்களில் முதல் உயிரி பூமியில் உருவாக தோன்றும். இந்த முதல் உயிரி தோன்றுவதற்கு முன்னராக வைரஸ்கள் தோன்றியுள்ளது என்றும், அதுவே இந்த பூமியினுடைய ஆதி பூர்வ குடிகளாக இருக்கின்றது என்பதையும் நூலாசிரியர் அறிமுகம் செய்து அதன் மூலமாக கதையை வளர்த்திருக்கின்றார். அப்போ இந்த இடத்தை நான் ஒன்று சொல்ல வேண்டும் என்னவென்று சொன்னால், இந்த நூலாசிரியரை பொறுத்தவரையில் இவர் ஒரு உயிரியல் ஆசிரியர், முன்னே நாள் உயிரியல் ஆசிரியர். அந்த வகையிலே அறிவியல் தீட்சை உள்ளவராக, இயல்பாக அறிவியல்ல ஆர்வம் உள்ளவராக இருந்து இந்த கதையை வளர்த்திருக்கின்றார். அது ஒரு அவரிடம் கண்ட ஒரு நேர் பக்கமாக நான் இதை வழங்குகின்றேன். இப்போ வைரஸ் என்ற வாக்கு மூலம் என்ன சொல்றதுன்னா, தொண்டு தொட்டு இன்று வரையில மனிதர்கள் பல்வேறுபட்ட பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். அதில் உள்ள சரி பிழைகளை அது சொல்லுது. மனிதர்கள் சொல்ல இல்லை, வைரஸ் சொல்லுது. இப்போ நிலவரம் வித்தியாசமாக இருக்கின்றது. அப்போ வைரஸ் என்ன சொல்லுதுன்றா, இடையில கூர்ப்பின்ற உச்ச நிலையில இருக்கின்ற ஒரு விலங்கு மனிதன். அப்ப இந்த விலங்கு பல்வேறுபட்ட தொழிற்பாடுகளை தன் தேவைக்காக தன்னுடைய சுயநலத்துக்காக சூழலில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன்னு சொல்லியிருந்தோம். அதே நேரத்தில் வைரஸ் ஒன்றை குறிப்பிடுது எப்படின்னா, மனித குலத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஞ்ஞான பேர் ஒன்று ஹோமோசாப்பியன்ஸ் சொல்லி. அப்போ இங்கே வைரஸுக்கு என்னன்னா நாளாந்தம் தேவைக்கேற்ற மாதிரி பெயர்கள் மாறிக்கொண்டிருக்கின்றது. வைரஸுன்ற மிகப்பெரிய ஒரு ஆதங்கம். இப்போ டார்வின் என்ற ஒரு விஞ்ஞானி இருந்தால் அவருடைய கூர்ப்பு கொள்கைப்படி எந்த ஒரு இனமும் தனது இனத்தினுடைய இருப்புக்காக பல்வேறுபட்ட விடயங்களில் சூழலோடு ஆட்டுகின்றது. போட்டி மிகுந்த சூழலாக இருக்கும், போட்டி போட வேண்டி இருக்கின்றது. அந்த சூழலால் தெரிவு செய்யப்பட வேணும், தக்கன பிழைத்து வாழ வேணும், இணையக்கூட தெரிவு செய்ய வேண்டும். இப்படியான பண்புகளை வெளிக்காட்டிய வண்ணம் இருக்கும் என்னத்துக்குன்னு தன்னுடைய இனத்தின் இருப்புக்காக. அப்ப இந்த இடத்துல வைரஸுக்கும் வைரஸுக்கும் போட்டி இருக்கலாம், வைரஸுக்கும் மனிதனுக்கும் போட்டி இருக்கின்றது, மனிதனுக்கும் மனிதனுக்கும் போட்டி இருக்கின்றது. ஆனால் வைரஸுக்கும் வைரஸுக்கும் இருக்கிற போட்டி என்றது அங்கே அது ஒரு பாதிப்பு நிலையில இல்லை. இருந்தாலும் மனிதனுக்கும் வைரஸுக்குமான போட்டி ஒரு இன இட போட்டியாக, இரண்டு இனங்களுக்கு இடையான போட்டியாக நான் பார்க்கின்றேன். மனிதனுக்கும் மனிதனுக்கும் இருக்கின்ற போட்டி என்பது இது இன அகப்போட்டி, இனத்துக்குள்ளே இருக்கிற போட்டி. அப்ப இந்த நிலைமையில மனிதன் தன்னுடைய சுயநல வெளிப்பாட்டுக்காக இந்த போட்டிகள் காரணமாக கூர்ப்பிலே தாங்கள் உச்சநிலை அடைந்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு ஒரு மேலாதிக்க நிலையால பல்வேறுபட்ட விளைவுகளை பாதிப்புகளை சூழலை ஏற்படுத்துகின்றார்கள் என்று அந்த அடிப்படையில தாங்கள் இனியும் பொறுத்து கொள்ள முடியாது என்று வைரசுகள் வந்து தங்களுடைய ஒரு இறுதி நிலையை வந்து வாக்கு மூலமாக கொடுக்கின்றது. இந்த வாக்கு மூலங்கள் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கின்றன, வைரஸ் இந்த பிரச்சனை 1918-20 முதலாம் உலக யுத்தம் நடைபெற்ற பொழுது ஒரு வைரஸ் ஒரு ஊடறுப்பு தாக்குதலை மேற்கொண்டு ஒரு இப்போ உள்ள யுத்த பாணியில சொல்ற போல சொல்லலாம். இது பிறகு நான் நினைக்கிறேன் 45 53 ஆம் ஆண்டில் வருகின்ற பொழுது பாக்டீரியாவால் ஒரு பிரச்சனை வந்து அது பிளேக் டவுன் சொல்லினேன். இதை விட பெரியம்மை என்ற நோய் பல்வேறு கட்ட காலத்தில் பிற்பகுதியில் ஏற்பட்டு மிகப்பெரிய பாதிப்புகளை மனித குலத்துக்கு ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இந்த பாதிப்புகளுக்கு எங்களுடைய கீழத்திய மரபில் அம்மை நோய் வந்தால் வீடுகளில் வெப்பமிலேயே கட்டி அது காக்கும் என்று சொல்லி அதனோட ஒற்ற வைத்திய முறைகளை செய்து வந்திருந்தார்கள். இருந்தாலும் பலர் மரணித்திருந்தார்கள் ஆரம்ப கட்டத்தில். இதை விட இன்னொரு காலத்தில் வைரஸில் ஒரு பிரச்சனை வந்தது. HIV வைரஸால் பல்வேறு 2005-12 வந்திருக்குன்னு சொல்லி நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். இந்த பாதிப்பு மனிதனுடைய ஒழுக்க குறைவு தான் காரணம் என்று சொல்லுகின்றார். இப்போ வைரஸு இந்த நிலவரங்கள் போய்கின்ற போல மிக அண்மையில் 2020-21 கொரோனா நோய் வந்தது. அதுக்கு பலர் நாங்கள் எங்களுடைய பல்வேறுபட்ட முறைகளை கையாண்டிருக்கிறோம். நோயிலிருந்து சமூக இடைவெளியை பேணி இருக்கின்றோம், எங்களுடைய தனிநபர் சுகாதாரத்தை பேணி எல்லாம் செய்து இருந்திருக்கின்றோம். அப்போ இதுக்கெல்லாம் வைரஸ் என்ன இப்போ சொல்லுதுன்னு சொன்னால், இவ்வளவு தூரம் பிரச்சனைகள் இல்லாத நாங்கள் கொடுத்திருந்தாலும் கூட நாங்கள் சும்மா கொடுக்கவில்லை. கொடுத்த இந்த மனிதன் தன்னுடைய பழக்க வழக்கங்கள் குண இயல்பு என்று மாறிக்கொண்டதாக இல்லை. இப்போ உண்மையில் வைரஸ் என்ற நிலை ஊடாக இந்த நூலாசிரியர் கதையை எழுதிய எங்களுடைய திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்கள் ஒரு விஷயத்தை சமூகத்துக்கு சொல்ல வருகின்றார். எப்படின்னு சொன்னால், எங்களுடைய ஒரு பலதரப்பட்ட வகையில் அமைந்த அந்த தவறான பழக்க வழக்கங்கள் தான் இந்த இந்த வைரஸ் இந்த தாக்கங்கள் வந்திருக்கின்றது காரணம்னு சொல்லி. அப்போ இதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் வைரஸுக்கு வேக்சின்கள் தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்பட துவங்குகின்றன. அப்போ இந்த நிலையில எட்வர்ட் ஜெனர் என்ற விஞ்ஞானியை பற்றி குறிப்பிட்டு அவரால் ஒரு தடுப்பூசி உருவாக்கப்பட்டதுலேருந்து இப்போ இந்த கொரோனா காலத்தில் பல்வேறுபட்ட தடுப்பூசிகள் உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. இருந்தாலும் இந்த தடுப்பூசிகளை உருவாக்குன்றவர்களிலே எத்தனையோ போட்டிகள் வணிக விவகாரங்கள் என்ற நிலையில் இருக்கின்றன சொல்லிக்கொண்டு போகல. ஒரு கட்டத்தை வைரஸ் வந்து தானே தோன்றி சொல்ல நினைக்குது என்னன்னு சொன்னால், இது மனிதர்கள் இன்னும் தங்களது நிலையிலிருந்து மாறிக்கொள்கின்றார்கள், இப்பவும் தொடர்ந்து பிரச்சனைகளை செய்த வண்ணமாக இருக்கின்றார்கள் என்று ஒரு குறைபாட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு நிலை. அப்ப இந்த நிலை நிச்சயமாக மாற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட வேணும் என்று எதிர்பார்ப்பு. அப்ப தான் சொல்ல வேண்டிய விஷயத்தை இன்னொரு நிலையில மாறி இருந்து சொல்லுகின்ற நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது.
அப்போ போர் அனுபவங்களை பற்றி வைரஸ் தான் வாக்குமூலம் கொடுக்கின்ற இன்னென்ன காலத்தில் இன்னென்ன வகையான பிரச்சனைகளை நாங்கள் மனிதர்களுக்கு நாங்கள் வேண்டும் என்று செய்யவில்லை, நாங்கள் உருவாக்கி இருந்தோம். அப்போ இந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு சர்வதேச உடன்படிக்கை நிலைக்கு நாங்கள் வர வேணும். அந்த உடன்படிக்கையிலே மனிதர்கள் கையால் எப்படி கைச்சாத்திட வேணும் என்ற நிலை, அதனூடாக வந்து நாங்கள் எப்படி எங்களுடைய கேப்சிட் மூலமாக நாங்கள் கைச்சாற்று நாங்கள் நல்ல ஒழுக்க நிலையை பேணிக் கொள்வோம் என்று சொல்லுகின்ற நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ தொகுத்து பார்க்கின்ற பொழுது வைரஸ் இப்போ என்ன சொல்லுது இறுதியாகன்னு சொன்னால், பாரதியார்ட்ட ஒரு பாடல் ஒன்றை குறிப்பிட்டு நின்னருள் வேண்டுகின்றோம் எங்கள் நீதியும் தர்மமும் நிலைப்பதற்கு என்று சொல்லி. அப்போ அந்த நிலையூடாக ஒரு சமநிலை உள்ள உலகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கின்ற ஒரு ஆதங்க நிலையும் வெளிப்படுகின்றதை கூறி, இந்த அடிப்படையிலே இந்த சந்தர்ப்பத்திலே இவருடைய சிறுகதை என்பது அறிவியல் யதார்த்தத்தை விளக்குகின்ற ஒரு சிறுகதையாக அமைந்திருக்கின்றதையும் கூறி, எனக்கு இந்த வழங்கிய சந்தர்ப்பத்திற்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.